ஆர்ஜே பாலாஜன் ஆகிய நான், என்னுடைய ஆருயிர் நண்பன் பத்ரன் என் அருகில் இருக்கிறார். டாப்லே தானே இது? டாப்லேவா ஐபிஎல் அசால்ட்டா டீல் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு டீமுக்கு போடுவார். ஆர்சிபி தானே ப்ரோ?
ஆர்சிபி தான் ப்ரோ.
ஆமா ப்ரோ, துவம்சம் பண்ணுவாங்க. ஓ டாப்லே, அரே பாபா ஏ கியா போல் ரஹா ஹே. நீங்க எப்படி ஆர்சிபிக்கு போடுவீங்களோ அப்படி இங்கிலாந்து இங்கிலாந்துக்கு போனா ஒண்டி நல்ல போலரா மாறிட முடியுமா? ஓ go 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 back. சரிகம பதனிசே கப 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 ஜல்சேன்ற மாதிரி கொஞ்ச நேரம் இவரை காபந்து பண்ணுங்க. காபந்து அப்படின்ற மாதிரி அவரை காட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு ஓவர் அவருக்கு டைம் கொடுத்து கொஞ்சம் செட் ஆனதுக்கு அப்புறம் அவரை ஆட விடணும்.
காமந்து காபந்து என்ன யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டோங்க.
காபந்து
நான் என் கேம் விளையாட போறேன், கொஞ்சம் டைம் எடுத்து நான் விளையாடினா மேக்கப் பண்ணலாம்.
மேக்கப்லாம் பண்ண தேவையில்ல, அது அவர் பார்க்கவே நல்லா தான் இருக்காரு.
ஆர்ச்சர் எவ்வளோ வேகமா போடுற போலரா இருந்தாலும் அவருக்கு விவேகம் தான் கை கொடுத்து தூக்கி இருக்கு இந்த டோர்னமெண்ட்ல.
ஆஹா, சச்ச கிரேட் ஸ்டேட்மெண்ட். வேகமா போடுற வேகம் விவேகம். பாடியா ஓ உட்டார் உட்டியா உட்டார் சார் என்ற மாதிரி கைக்கு நடுவில் காவாவாக கேட்ச் போடுறது. ஆஹா, விராட் கோலி இதோ ஃபர்ஸ்ட் ரன். ஆ, நல்ல கேட்ச் அங்க கிரவுட்ல.
சில பேர் ஆடும்போது பார்க்கலாங்க, சில பிளேயர்ஸ் ஆடும்போது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். வாழ்க்கையா இருக்கட்டும் கிரிக்கெட்டா இருக்கட்டும், தலை குனிஞ்சு வாழணுங்க. அப்பதாங்க உங்களுக்கு அந்த மாதிரி ஷாட் வரும்.
ஓ பாரு, யாருமே சொல்லாதல இவர் சொல்றார். தலை குனிஞ்சு வாழணும், இல்ல தலை குனிஞ்சு குனிஞ்சு போகணும். எந்த நேரத்துல தலை குனிஞ்சு வாழணும்னாரோ இந்த வேர்ல்டு கப் ஃபுல்லாவே தலை குனிஞ்சுதான் வாழ்ந்திருக்கார். ஒரு சிங்கத்தை சாட்சி புட்டேயா பத்ரன். வா வா டாப்லி, அடுத்த வருஷம் ஆர்சிபி கான்ட்ராக்ட். செமிஃபைனல்ஸ்ல அதுவும் கோலியோட விக்கெட்டே எடுத்துட்டு ஆர்சிபி கான்ட்ராக்ட் வேற வேணுமா? ஆ.